ஹலோ, வீட்ல ஆளுண்டா?
யாரு?
வீட்ல ஆளுண்டான்னு.
ஓ ஓ, வீட்ல ஹால் உண்டு, பெட்ரூம் உண்டு, அடுக்களை உண்டு, கக்கூஸ் உண்டு, எல்லாம் உண்டு.
ஐயோ, அந்த ஹாலை கேட்கல, ஆளு ஆளு. வீட்ல யாராவது உண்டான்னு கேட்டேன்.
ஏன், என்ன பார்த்தா உங்களுக்கு ஆளு மாதிரி தெரியலையா?
சரி, நீங்க யாரு?
நான் தான் தாமஸ் வருவோமோ. எங்க வீட்ல வந்துட்டு யாருன்னு கேக்குறிய?
அப்படியா? உங்க வீட்ல சொல்லிச்சுனுமா?
என்னது?
நான் தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், மாப்பிள்ள சுதாகர்.
அப்படியா? அத்தான் இருங்க.
இருக்க ஒன்றும் நேரம் இல்லை, இப்பளே கட்டி கூட்டிட்டு போலான்னு பாக்கேன்.
அப்படியா? ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போமா, ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
உங்களை பேர் என்ன?
மோளு சி ஷாலு ஷாலு.
என்ன படிச்சிருக்கியா?
மூணாம் கிளாஸ்.
பரவாயில்ல, உங்களுக்கு பாட்டு பாட தெரியுமா?
ஓ பின்ன, நல்லா பாடுவேன். நான் 5 வருஷம் ஸ்பெஷலா பாட்டு கிளாஸ் எல்லாம் போனேன் தெரியுமா?
அப்படியா? எனக்கு வேண்டி ஒரு பாட்டு பாடுவீங்களா?
ஓ, பாடலாமே.
ம், பாடுங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்தரிக்காய் எட்டி உதைக்க அழுதிருச்சு.
இப்போ மதி மதி மதி. கொள்ளலாம் கொள்ளலாம்.
சரி, நீங்க பாடியலா?
ஓ ஓ, நான் ஸ்கூல்ல மட்டும்தான் பாடிட்டுண்டு.
அப்படியா? ஸ்கூல்ல பிரைஸ் கிட்டிட்டுண்டா?
டிசி கிட்டுச்சு. அதோட எனக்கு படிப்பை நான் நிறுத்தினேன்.
அப்ப பாட மாட்டியலா?
அது நான் போப்பு நல்லா பாடுவேன்.
என்னத்த போக்கா?
போக்க இல்ல, போப்பு போப்பு, இங்கிலீஷ் பாட்டு.
ஓ, இங்கிலீஷ் பாட்டா?
ஏய், I show you, this is English.
ஒண்ணு பாடியலா?
ஓ, பாடலாமே, இப்ப பாருங்க. ABCD.
F, G, H, I, J. இந்த பாட்டு எங்களுக்கு தெரியும், வேற பாட்டு பாடுங்க.
நான் சைனீஸ் பாட்டும் பாடுவேன், இப்ப பாருங்க.
உங்களை பாட சொன்னா கூவுதிய.
வேற ஜப்பான் பாட்டு இருக்கு, பாடணுமா?
வேண்டாம் வேண்டாம், மதி மதி, இஷ்டப்பட்டு.
சரி, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ம், உங்களை எனக்கு பயங்கரமா இஷ்டப்பட்டு.
அப்படியா? இருங்க ஒரு மினிட்டு. பாட்டி, உங்களுக்கு இந்த பெண்ணை இஷ்டப்பட்டா?
ஆ, யார்கிட்ட பேசிட்டு இருக்கியா?
அது என்ன பாட்டிட்ட.
எங்க யார் எங்க நேர?
அது பார்க்க முடியாது, இது எனக்கு பாட்டி ஆத்மா.
ஐயோ பேய் பேய் பிரேதம்.
ஐயோ பிரேதம் ஒன்றும் இல்லை, ஆத்மா.
என்ன இளவோ. ஆ சொல்லுங்க என்ன?
அது என்ன பாட்டி உங்களை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் கேட்கணும்.
அப்படியா? ஹாய் பாட்டி, உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும் கேளுங்க.
அது என்ன பாட்டி கேட்க சொல்லுனா, உங்களுக்கு காலேஜ் படிச்சும்ப லவ் ஏதாவது உண்டா?
பாட்டி, நான் படிச்சதே 3ஆம் கிளாஸ், இதுல எங்க நான் காலேஜ் போயிருக்கு? லவ் ஒன்றும் இல்லை.
அடுத்த கேட்கணும், நீங்க 3ஆம் கிளாஸ் படிச்சும்போது ஏதோ லவ் உண்டாம் போல, அவனு கூட இப்போ நீங்க படத்துக்கெல்லாம் போறலாம்?
இல்ல இல்ல.
சரிங்க, ஆத்மாட்ட கள்ளம் ஒன்றும் சொல்லாதீங்க, அது உங்க பின்னாடியே வரேன் பார்த்துடுங்க.
அது பாட்டி, நான் முந்தா நேத்து படம் பார்க்க போனது உள்ளதுதான். ஆனா நான் ஒத்தை தான் போனேன். ஏன்னா கிட்ட வேற ஏதோ ஒரு பையன் தான் இருந்தானே தவிர அவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
பாட்டி நீங்க சும்மா இருங்க, அவளுக்கு லவ் ஒன்றும் இல்லை, நீங்க தேவையில்லாத குழப்பாதீங்க. அப்புறம் எந்த படத்துக்கு போனியா?
வலிமை வலிமை படத்துக்கு.
அப்படியா? நடிகர் யாரு?
அப்ப நடிகர், நான் படம் ஒழுங்கா பார்க்கல.
கொள்ளலாம், ஒன்றும் சொல்ல இல்லை. ம் சரி, நீங்களாம் ஏதோ ஒரு பையனா நேற்று ஏதோ ஒரு கல்யாணத்து போய் சாப்பிட எல்லாம் செஞ்சலாம்?
அது நான் ஒத்தை தான் போனேன். ஆனா சாப்பிடும்ப வேற எவனோ ஒருத்தன் வந்து கிட்ட இருந்தான். நான் என்ன செய்ய?
சரி, கடைசி கொஸ்டின், உங்களுக்கு குழந்தை உண்டா?
அது அது என்ன ஃப்ரெண்டு குழந்தை. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறியா? நீங்க கேட்க பார்த்தா என்ன சந்தேகப்படிய மாதிரி இல்ல இருக்கு.
நான் ஒன்றும் சந்தேகப்படலை, ஏன்னா பாட்டி தான் இதெல்லாம் கேட்க தெரிச்சுனா.
அப்படியா? இங்கிட்டு கொஞ்சம் மாறுங்க. நான் கிளவி ஒழுங்கா இருந்தீங்க கொள்ளலாம், வேண்டி கட்டிட்டு போயிடாத. அப்புறம் உங்களை ஏதாவது கேட்கணுமா என்கிட்ட?
ஒன்றும் இல்லையே.
பரவாயில்ல கேட்டுடுங்க. உங்களை பத்தி தெரியாத ஒன்றும் இல்லை. நீங்க மட்டும் சுதா குளிச்சதை எத்தி பார்த்து ஊருக்கார எல்லாம் சேர்ந்து பனை மரத்துல கட்டி வச்சு அடிச்சதானே செஞ்சிடும் உங்களை.
அது பனைமரம் இல்லை, பிளாமரம்.
வேற என்ன சொல்லணுமா?
ஓ, நீ பெரிய யோக்கியமாண்ணா.
பலே, இந்த வானம் போனா எல்லாம் விழிச்சிட்டு இருந்தா நடக்கே வேற. ஒழுங்கா வீட்டை விட்டு ஓடி போயிரு.
போட்டா என்ன செய்வ?
என்ன செய்வேண்ணா? என்ன வேண்டியா?
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ, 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 யாரடித்தாரோ. வளரும்.